மீனவ நண்பனாக மட்டுமல்ல, படகோட்டியாகவும் அசத்தியவர் எம்ஜிஆர். இரண்டு மீனவர் குடும்பத்துக்குள் இடையிலான பாரம்பரிய பகையை தீர்க்கும் கதாபாத்திரத்தில் மீனவர்களின் உரிமைகளையும் அவர்களுக்கு அரசிடமிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகளையும் பெற்றுத்தரும் நாயகனாக நடித்தார். மீனவர் வாழ்வையொட்டிய காதல் காட்சிகளும் அவை படம் பிடிக்கப்பட்ட இடங்களும் மனத்திரையில் நிரந்தரமாக ஓடக்கூடியவை. வாலியின் வரிகளில் விஸ்வநாத ராமமூர்த்தி இசையில் அத்தனை பாடல்களும் எப்போதும் கேட்கக்கூடியவை. படகோட்டி, மீனவ நண்பன் போன்ற படங்கள் மீனவ சமுதாயத்திடம் எம்ஜிஆருக்கு தனி செல்வாக்கை உருவாக்கியது. அவர் முதல்வரான பிறகு புயல் நிவாரணம் உள்ளிட்ட மீனவர் நலனுக்காக திட்டங்களை செயல்படுத்தினார். அதே சமயத்தில் மெரினா கடற்கரை அழகுபடுத்துவதற்காக அவரது ஆட்சியில் மீனவர் வாழ்விடங்களும் படகுகளும் அகற்றப்பட்டன. அதனை எதிர்த்த மீனவர்கள் மீது காவல்துறை அதிகாரி தேவாரம் துப்பாக்கி சூடு நடத்தி உயிர் பலிகளை ஏற்படுத்தினர். அதிமுக அரசும் காவல்துறையும் இப்போதும் மீனவர்கள் மீது தாக்குதலை தொடுத்து வருகிறது. எனினும் மீனவர்களின் வாக்குகள் எப்போதும் இரட்டை இலைக்கு சாதகமாகவே இருக்கிறது. அவர்களுக்கு எம்ஜிஆர் எப்போதும் மீனவ நண்பன்தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.